நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் LUNCH BREAK செய்திகளுடன். புதிய பாராளுமன்றத்திற்கு எதிர்க்கட்சியில் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகள் தேவை என்பதை எடுத்துக்காட்டி கட்சியின் எஞ்சிய தேசிய பட்டியல் ஆசனத்திற்கு முன்னாள் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரவை பரிசீலிக்குமாறு தேசிய ஜனநாயக முன்னணியிடம் முன்னாள் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தியுள்ளார். பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பெரும்பான்மையை கருத்தில் கொண்டு அரசை பொறுப்பு கூறும் வகையில் செயற்படுத்த நடைமுறையில் உள்ள சீர்திருத்தங்கள் தொடர்பில் அனுபவமிக்க பாராளுமன்ற உறுப்பினர்களை எதிர்க்கட்சி கொண்டிருப்பது அவசியம் என தனது எக்ஸ் தளத்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். புதிய அரசாங்கத்தினால் எந்த ஒரு ராஜாங்க அமைச்சரும் நியமிக்கப்பட மாட்டார்கள் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அடுத்த ஓரிரு தினங்களில் 26 தொடக்கம் 28 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்னர் நாட்டிற்கு முன்வைக்கப்பட்ட விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்டுள்ளவாறு தமது கட்சி ராஜாங்க அமைச்சர்களை நியமிக்காது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சில அமைச்சரவை அமைச்சர்களுக்கு 2 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுகின்ற போதிலும் அனைத்து அமைச்சர்களுக்கும் பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்படுவதில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனேடிய தமிழ் காங்கிரஸ் போன்ற அமைப்புகள் இனவாத மத பிரிவினைவாத கோரிக்கைகளை முன்வைக்கின்றன என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். வடக்கில் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த வாக்குகள் இனவாதத்திற்கு எதிரானவை மாத்திரமல்ல, பிரிவினைவாதத்திற்கும் எதிரானவை என அவர் தெரிவித்துள்ளார். பிரிவினைவாத ஆதரவு தமிழ் தேசிய கூட்டமைப்பு போன்றவற்றை தெரிவு செய்வதற்கு பதில் தமிழ் மக்கள் JVPயை உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்துள்ளனர். இதன் மூலம் பிரிவினைவாதம் இனவாதத்தை நிராகரித்துள்ளதை வெளிப்படுத்தியுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே கனடா தமிழ் அமைப்புகளின் விருப்பத்திற்கு ஏற்ப செயற்படுவதற்கு பதில் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்களின் அபிலாஷைகளை சமமாக நிறைவேற்றுவதே அரசாங்கத்தின் ஆணை என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தொண்டமான், திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாக இருந்த மலையகத்தை புனரமைப்போம், பெருந்தோட்ட மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான சிறந்த திட்டங்களை செயற்படுத்துவோம் என பெருந்தோட்டத்துறை மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று திங்கட்கிழமை நடைபெற்ற அமைச்சரவை பதவியேற்பு நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி ஊடகங்களுக்கு திசாநாயக்க மீது பெருந்தோட்ட மக்கள் அதீத நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் தோற்றம் பெறுவதற்கு பெருந்தோட்ட மக்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளார்கள். பெருந்தோட்ட பகுதிகளில் தமிழர்களை போன்று சிங்களம், முஸ்லிம் சமூகத்தினரும் வாழ்கிறார்கள். இருப்பினும் தமிழர்களுக்கு அடிப்படை பிரச்சினைகள் பல காணப்படுகின்றன.
தொண்டமான் மற்றும் திகாம்பரம் ஆகியோரின் ராசதானியாகவே பெருந்தோட்ட பகுதி இதுவரையில் காணப்பட்டது. இருப்பினும் அந்த மக்களின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. பெருந்தோட்ட பகுதிகளை புனரமைப்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டமை ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாது. அவரின் இந்த நடவடிக்கை ஐக்கிய தேசிய கட்சியின் யாப்புக்கு முரணாகும். இது தொடர்பில் இன்று இறுதி முடிவு அறிவிக்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு ரவி கருணாநாயக்கவின் பெயர் அனுப்பப்பட்டுள்ளமை தொடர்பில் நேற்று காலையில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய தேசிய கட்சிக்கு தெரியாமலேயே ரவி கருணாநாயக்கவின் பெயர் தேசிய பட்டியல் உறுப்பினர் பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. சிலிண்டருக்கு உரித்தான அரசியல் கட்சியின் மூலமே அவரின் பெயர் வர்த்தமானியில் வெளியிட அனுப்பப்பட்டுள்ளதாகவே எமக்கு அறிய கிடைக்கிறது. புதிய ஜனநாயக கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் தலதா அத்துகோரல அல்லது சட்டத்தரணி ரானோல் பெரேராவை நியமிக்கவே கலந்துரையாடியிருந்தோம். விவசாயிகளுக்கு பெரும்போகத்திற்கான உர மானியங்களை வழங்குவதற்கான முதலாம் கட்ட பணிகள் நிறைவடைந்துள்ளன. அதன்படி 23 மாவட்டங்களுக்கு 86,162 ஹெக்டேயர் பயிர்ச்செய்கைக்கு உரமானியம் வழங்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் 1,29,229 விவசாயிகளுக்கு சுமார் 1.29 பில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக கமநல சேவைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பயிர்ச்செய்கைகள் எவ்வாறு மேற்கொள்ளப்படுகின்றன என்பதன் அடிப்படையில் விவசாயிகளுக்கு உரமானியம் வழங்கப்படும் என கமநல சேவைகள் ஆணையாளர் நாயகம் ரோகண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். பொலனறுவை மாவட்டத்தின் சில பகுதிகளில் உள்ள விவசாயிகளுக்கு கிரிதலை மற்றும் ஹவுடுள்ள நீர்த்தேக்கங்களில் இருந்து தாமதமாக நீர் திறந்து விடப்படுவதால் விவசாயிகளுக்கு இந்த மானியம் வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விசா இன்றி நாட்டில் தங்கியிருந்த 8 வெளிநாட்டவர்கள் கட்டுநாயக்க பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். காவல்துறை அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட தேடுதலின் போது குறித்த அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான அனைவரும் பங்களாதேஷ் பிரஜைகள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பொது தேர்தல் மற்றும் நீண்ட வார விடுமுறை முடிந்து பயணிகளுக்காக 7 விசேட ரயில்களை சேவையில் ஈடுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்றும் நாளையும் வழக்கமான ரயில் சேவைக்கு மேலதிகமாக சில சிறப்பு ரயில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும், பதுளையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், கண்டியிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், பெலியத்தையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் இயங்குகின்றன. அத்துடன் கொழும்பு கோட்டையிலிருந்து கிக்கடுவை வரையிலும், மாத்தறையிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும், காலியிலிருந்து கொழும்பு கோட்டை வரையிலும் விசேட ரயில் சேவைகள் இடம்பெற்றுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ருகுணு பல்கலைக்கழகத்தின் கல்விசார் மற்றும் கல்விசாரா சங்கங்கள் இன்று முதல் பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்துள்ளனர். உபவேந்தர் பேராசிரியர் சுஜீவ அமரசேனவை அப்பதவியில் இருந்து நீக்க கோரி இவ்வாறு பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்துள்ளனர். அத்துடன் காலை 9 மணிக்கு பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்த கல்விசார் மற்றும் கல்விசாரா தொழிற்சங்கங்கள் தற்போது பல்கலைக்கழக பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக 4 மாவட்டங்களில் உள்ள 9 பிரதேச செயலகங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பு இன்று இரவு 9:30 மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி களுத்துறை மாவட்டத்தில் வலவில் விட்ட மற்றும் கேகாலை மாவட்டத்தில் புலத்கொகுபிட்டிய மற்றும் வரகபொல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு முதல்நிலை அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளதுடன் கேகாலை மாவட்டத்தின் ருவன்வெல்ல பிரதேச செயலக பிரிவுக்கு இரண்டாம் நிலை எச்சரிக்கை அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மாவட்டத்தில் அலவ்வ மற்றும் நாரமல பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இரண்டாம் அறிவிப்பும், ரத்னபுரி மாவட்டத்தில் பலாங்கொட, இம்புல்பே, ஓபநாயக்க ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் முதல்நிலை அறிவிப்பும் விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டில் டெங்கு நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 44,000 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை 11,078 ஆகும். கம்பகா, களுத்துறை, கண்டி, ரத்னபுரி மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய மாவட்டங்களிலிருந்தும் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள ராணுவ முகாமை அகற்றி காணியை உரிமையாளரிடம் கையளிக்குமாறு ராணுவ தலைமையகம் உத்தரவிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 14 நாட்களுக்குள் குறித்த ராணுவ முகாம் அமைந்துள்ள காணியிலிருந்து வெளியேறுமாறும் ராணுவ தலைமையகம் அறிவித்துள்ளது. இந்நிலையில் ராணுவ முகாமிலிருந்து வெளியேறும் நடவடிக்கைகளில் ராணுவத்தினர் ஈடுபட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் உள்ள கலஞ்சி சாலையிலிருந்து 90 மில்லியன் ரூபாய் பெறுமதியான 1.8 மில்லியன் போதை மாத்திரைகளை இலங்கை சுங்க அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒலிபெருக்கி பெட்டிகளில் குறித்த கையிருப்பு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக சுங்க ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினம் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. உலக சந்தையில் WTI ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 68.93 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அத்துடன் பிராண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாய் ஒன்றின் விலை 73.30 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை அடைந்துள்ளது. இதேவேளை உலக சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் 2.950 அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
காலி எல்பிட்டிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட நவதகல பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு காயமடைந்த நபர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக எல்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் எல்பிட்டிய நவதகல பிரதேசத்தைச் சேர்ந்த 63 வயதுடையவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், எல்பிட்டிய நவதகல பிரதேசத்தில் உள்ள விற்பனை நிலையம் ஒன்றிற்கு சென்ற சந்தேக நபர் ஒருவர் விற்பனை நிலையத்தின் உரிமையாளரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி காயப்படுத்தியுள்ளார். இதனையடுத்து காயமடைந்தவர் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நவதகல பிரதேசத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய நபர் ஒருவர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அராலி தெற்கு பகுதியில் 5 லிட்டர் கசிப்புடன் 48 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் இன்று செவ்வாய்க்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் நீண்ட காலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக வட்டுக்கோட்டை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொண்ட போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றில் உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை வட்டுக்கோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எல்பட்டிய மத்தேவில பிரதேசத்தில் இளைஞர் ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் நேற்று மாலை கருவா தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் 28 வயதுடைய மத்தேவில பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த இளைஞன் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதுடன் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விவரங்கள் எல்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து மிதிப்பலகையில் பயணித்த இளைஞர் ஒருவர் சமிஞ்சை கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் ஒன்று நேற்று கிரிபத்கொடை பகுதியில் பதிவாகியுள்ளது. பொல்கவெளியில் இருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த அதிவேக தொடர்ந்தின் மிதிப்பலகையில் பயணித்த இளைஞரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கனேமுள்ள பிரதேசத்தில் வசித்து வந்த 21 வயதுடைய இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.